அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய கோபம் குறைந்து இருவருக்கும் இடையில் அன்பு ஏற்படக்கூடிய ஒரு அழகான வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை பற்றி எத்தனை வீடியோக்கள் போட்டாலும் இன்னும் எங்களுக்கு போடுங்க அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. இன்றைக்கு சில கணவன்மார்கள் கேட்குறாங்க, என்னுடைய மனைவி என் மேலே அன்பாக மாறணும், அதற்கு ஏதாவது வஜீஃபா சொல்லுங்க அப்படின்னு. இன்னும் சில மனைவிமார்கள் கேட்குறாங்க, என்னுடைய கணவன் என்கிட்ட அன்பாக இருக்கணும், கோபம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு. இப்படி கணவன் மனைவிக்கு இடையில ஏராளமான பிரச்சனைகள் இருக்குது. குடும்பத்துக்குள்ளே வேற என்ன பிரச்சனை வந்தாலுமே சமாளிச்சிடலாம். ஆனால் அன்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் நம்மால் சமாளிக்கவே முடியாது. நம்ம விரும்பக்கூடிய ஒருத்தங்க நம்ம மேலே அன்பு வைக்கலை அப்படிங்கிற ஒரு துக்கம் தான் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு துக்கம் அப்படின்னு நான் சொல்வேன். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது இந்த விஷயம். எனவே இப்படிப்பட்ட பெரும் துயரத்தை நீக்கக்கூடிய ஒரு அழகான வஜீஃபாவை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் எல்லோருக்குமே பலன் தரக்கூடிய ஒரு வஜீஃபா. இதை எல்லோருமே நம்பிக்கையோடு நீங்கள் செய்யுங்க. பல வருடங்களாக பிரிந்து இருக்கக்கூடிய கணவன் மனைவியையும் இது ஒன்று சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு வஜீஃபா தான். இன்னும் டைவர்ஸ் வரைக்கும் போயிருச்சு அப்படின்னாலும் சரி, இதை ஓதுங்க, அல்லாஹ் தாலா மன மாற்றத்தை ஏற்படுத்துவான். இப்போது அந்த வஜீஃபா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சூரா பக்ராவினுடைய நூற்றி அறுபத்தி ஐந்தாவது வசனம். இந்த ஒரே ஒரு வசனத்தை தான் நம்ம ஓத போகிறோம். அதாவது இப்போது நான் ரெண்டு வஜீஃபாக்கள் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது கூடவே இருக்கக்கூடிய ஒரு கணவன் மனைவி செய்யக்கூடிய ஒரு வஜீஃபாவையும் சொல்கிறேன். இன்னும் தூரமாக இருக்காங்க, அவங்க என் மேலே அன்பு காட்டணும் அப்படிங்கிறவங்களுக்கும் நான் ஒரு வஜீஃபா சொல்கிறேன். இந்த ஒரு வசனத்தை நீங்கள் கூட இருக்கிறீங்க அப்படின்னா பதினோரு முறை ஓதி ஏதாவது தண்ணிலையோ அல்லது உணவு பொருளையோ அல்லது இனிப்பு பொருளையோ நீங்கள் ஓதி நீங்கள் அன்றாடம் நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும். மற்றொரு வஜீஃபா, இந்த வசனத்தை நீங்கள் ஒவ்வொரு நாளும் நூற்றி பதினோரு முறை அவங்களுடைய பெயரை சொல்லிட்டு, அல்லாஹ்வே இவங்களுடைய அன்பை எனக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இரவு இஷாவுக்கு பிறகு தூங்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நூற்றி பதினோரு முறை ஓதிட்டு அவங்களோட பெயரை சொல்லி அல்லாஹ்விடத்தில் துவா கேட்டுட்டு வாங்க. தூரமாக இருக்கிறவங்களுடைய அன்பையும் உங்களுக்கு இது பெற்றுத்தரும். அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழ்லையும் போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் பார்த்து எல்லோருமே ஓத முயற்சி பண்ணுங்கள். இதை மட்டும் நீங்கள் தொடர்ந்து ஒரு ஏழு நாட்கள் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க.
மனம் கவர்ந்த ஒரு கணவனாகவும் மனம் கவர்ந்த ஒரு மனைவியாகவும் திகழலாம். அந்த அளவு இருவருக்கும் இடையில் அன்பையும் பிணைப்பையும் அதிகப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான வஜீஃபாவாக இருக்குது. எனவே இதை எல்லோருமே செஞ்சு பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். அதற்கு பிறகு பாருங்க, அவங்க உங்களை சுற்றி சுற்றி வருவாங்க. நீங்களே வேணான்னு வெறுத்து ஒதுக்குனாலுமே அவங்க உங்களை விட மாட்டாங்க. உயிருள்ள வரைக்கும் நீங்கள் இருவருமே சேர்ந்து மகிழ்ச்சியாக வாழலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த வஜீஃபாவை திருந்தாத கணவன்மார்களுக்காகவும் ஓதலாம், மனைவி திருந்தணும் அப்படின்னு நினைக்கிறதுக்காகவும் ஓதலாம். அதாவது அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்பீங்க. ஈமானா இருக்கணும் என்னுடைய மனைவி, என்னுடைய கணவன் ஒழுக்கத்தோடு இருக்கணும், தீய பழக்கங்கள்லேருந்து வெளிவரணும், இது போல ஏதாவது ஒரு தேவைகளுக்காகவும் இதை நீங்கள் ஓதலாம். அதாவது உங்களுடைய கணவன் எப்படி மாறணும்னு நீங்கள் நினைச்சாலும் இதை ஓதுங்க. உங்களுடைய மனைவி எப்படி மாறணும் அப்படின்னு நினைச்சாலும் இதை ஓதுங்க. கண்டிப்பாக நீங்கள் விரும்பக்கூடிய வகையில் அவங்கள அல்லாஹத்தாலா உங்களுக்கு மாற்றி கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதமான ஒரு வஜீஃபாவை ஓதுங்க. கணவன் மனைவி இருவருமே சேர்ந்து இந்த உலகத்தில் நிம்மதியாக மகிழ்ச்சியாக கண்ணியத்தோட எல்லா வளமும் பெற்று வளமாக சந்தோஷமாக வாழலாம். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.